வேலையை தான் நால்வர்கள் செய்தார்கள். ஒரு இடத்துல இல்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, அவங்க காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் கிடையாது. திருஞான சம்பந்தருக்கு யாராவது பென்ஸு கார் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களா? கார்ல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களா? இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர் வரைக்கும் ஒருத்தர் கிடையாது. நாவுக்கரசருக்கு இல்லை. நல்ல அருமையான டிராவல் பேக் கையில் எடுத்துக்கிட்டு ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, டவலு இதெல்லாம் ஒரு நாலு நாளைக்கு எடுத்து வச்சுட்டு யாத்திரை போகிறோம். அவங்களாம் என்ன பண்ணாங்க? கொண்டா வந்தாங்க? இல்லை. ஒரு சாதாரண கந்தையாடையை கட்டிக்கொண்டு காஷாயத்தை புனைந்து கொண்டு எங்கெல்லாம் குளம் ஆறு இருக்கிறதோ அங்கெல்லாம் துவைச்சு காய போட்டு அதை போத்தி கொண்டு திருநீரை பூசிக்கொண்டு ஒரு சோல்னா பைய மாட்டிக்கிட்டு கையில உழவாரப்படைய வேது புளிய மரம் வேப்ப மரம்னு மரத்துக்கடியை படுத்து பிச்சை வாங்கி சாப்பிட்டு வீதி வீதியா தெரு தெருவா போய் தேவாரத்தை பாடிக்கிட்டு போனவங்க தான் நால்வர்கள். இந்த மாதிரி ஒளிபெருக்கெல்லாம் கிடையாது. அவர் கூட இருந்து ஒன்னே ஒண்ணுதான், அந்த யாழ் இருந்தது. இப்படியெல்லாம் அடியாரெல்லாம் கூட இருந்ததே கிடையாது. அவரை யாரும் இப்படி மலர் கொண்டு வரவேற்கல. ஆனா என்ன, தான் பெற முடியாத ஒரு தகப்பன் குடிசை வீட்டில் வாழ்ந்திருப்பான். அதே தகப்பன் வேலை செஞ்சு கடினமா உழைச்சி பெரிய ஆளாகும் போது என் பையன் இயேசு ரூம்ல படுக்கணும்னு ஆசைப்படுவான். அதுதான் உண்மையான தகப்பனுடைய யோகிதம். அந்த மாதிரி நால்வர்கள் தான் பட்ட துன்பத்தை, எங்களுடைய தேவாரத்தை பாடுகிற எங்களுடைய அடியார்கள் நாங்கள் பட்ட துன்பத்தை அடையக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை சொகுசு வாழ்க்கையை கொடுத்துறாங்க சொன்னா அவங்கள தவிர வேற யார் தந்தை இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்ப இங்க இருக்கிற அன்பர்களா உங்க தந்தையார் உங்க மூதாதையர்கள்லாம் பெரிய கோடீஸ்வரர்களா? இல்ல, அவர்கள் சாதாரண விசை மட்டை வைத்துக் கொண்டு விசைப்படுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உங்களை ஏர் கண்டிஷன்ல படுக்க வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவர்கள் பட்ட உழைப்பு. நான் விசை விசுறேன், நீ என்ன ஏர் கண்டிஷன்ல இருக்கிற அப்படின்னு அந்த அந்த எண்ணம் இல்லை. நான் பட்ட துன்பத்தை என் சமுதாயம் படக்கூடாது என்பதற்காக நால்வருடைய தேவாரம் பாடினதுக்காக இத்தனை அலங்காரம், இத்தனை வேஷம், இத்தனை மலர் மாலை, இத்தனை புகழ், இத்தனையும் நால்வர் போட்ட பிச்சை. திருமுறையை பாடுறதுனால சிவபெருமான வழிபடுறதுனால தான் ஒவ்வொருத்தருக்கும் மரியாதை. இல்லைன்னா ஒரு செல்லா காசு கூட எடை போறாது. இது எனக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். நால்வர்களையும் திருமுறைகளையும் சிவத்தையும் ஒருபோதும் நன்றியை மறவக்கூடாது. தான் எப்படியோ அதுபோல அழகு பார்க்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான். இன்னைக்கு யார் பெறுவார் இந்த அச்சோ இந்த இந்த கதியை யார் பெற முடியும்? இந்த ஆனந்த அதீதம் யார் பெற முடியும்? என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக.